சின்னையாவுக்கும் பெரியய்யாவுக்கும் நடக்கக்கூடிய அ சண்டைங்கிறது வந்து வெளிப்படையா வெளியிலேயே நமக்கு வந்து பார்க்க முடியுது.
இந்த மாநாடோட வெற்றிக்கு வந்து ஐயா தான் முழு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னதான் இருந்தாலும் ஐயா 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 தான் பேசுவார். முதல்ல ஐயாக்கு பேசித்தான் அதுக்கப்புறம் அடுத்த இதே பேர் வந்து சுயம்பு அவங்களா கிரியேட் ஆகி வந்திருப்பாங்க. அவங்க எப்பவுமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. அதே மாதிரிதான் ராமதாஸ் ஐயாவும். திமுகல இப்ப இடி ரைடெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அந்த இடி ரைடெல்லாம் வந்து எந்த ஊடகமும் பேசவே பேசாது.
மாறி இருக்கு. அந்த கூட்டணி அப்படிங்கிறது வந்து தவெகவோட அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அ அதை எப்படி பாக்குறீங்க அந்த விமர்சனத்தை?
தளபதி விஜய் கூட பாத்தீங்க அப்படின்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் நாங்க பாமக சேர்றோம் அப்படின்னா சீமான் அண்ணா வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு தமிழர் கூட்டணி கூட ஃப்ரேம் ஆகலாம். இப்படி
முன்னாடி நீங்க அமைச்ச கூட்டணி அப்படிங்கிறது, இல்ல நீங்க இருந்த கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு வெற்றிக்கான அணியா இருந்தது இல்ல தானே?
சாதி வாரியா வந்து கணக்கெடுப்பு எடுக்கணும். அது நான் எடுக்கவே மாட்டேன்ட்டு நிக்கிற திமுக வந்து ஆகாது. இதனால பல மாவட்டங்கள் வந்து வளர்ச்சியே அடையாம இருக்குது. இது எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றோம். இவங்கெல்லாம் வேணான்ட்டு நாங்க நினைக்கிறோம். இவங்க உறுதியா வந்து சமூக நீதி கொடுக்க மாட்டாங்க, நம்ம மக்களுக்கு வந்து அது கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக அவங்க வேணான்னு சொல்லிட்டு சில டெசிஷன் நாங்க எடுக்கிறோம்.
ஓகே. மூணு தேர்தல்கள்ல நீங்க கூட்டணி வந்து திமுகவோட வைக்கலையே. நீங்க தோல்விய இது பண்றதுக்கு அப்ப வந்து
அதுதான் திமுக கூட வைக்காததுக்கு தான் காரணம் சொல்றேங்க.
சின்னையாவுக்கும் பெரியய்யாவுக்கும் நடக்கக்கூடிய வந்து அ சண்டைங்கிறது வந்து வெளிப்படையா வெளியிலேயே நமக்கு வந்து பார்க்க முடியுது. ஜி கே மணி அவர்கள் கூட வந்து பாமகவுக்கு இப்ப வந்து ஒரு கஷ்டமான காலம் தான், இதையும் கடப்போன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு ஓப்பனாவே. அதை வந்து ப- பகிரங்கமாவே இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடியவங்களும் வந்து சொல்றாங்க.
டிரான்சிஷன் ஃபேஸ்ல வந்து இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டே சிலதெல்லாம் நான் சொல்றேன் பாருங்க. நார்த்ல எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பட்நாயக் ஃபேமிலியில பாத்தீங்கன்னா பிஜு பட்நாயக், நவீன் பட்நாயக் இவங்க எல்லாம் சிஎம்ஆ இருந்தவங்க. இவங்களுக்குள்ள அந்த பிரச்சனை இருந்தது. முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ் இதுலயும் வந்து அந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது. தமிழ்நாட்டுக்குள்ள வாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க பாருங்க, கருணாநிதி இருக்கிற வரைக்கும் ஸ்டாலின் ஐயானால வரவே முடியாது. இது என்னன்னா சில பேர் வந்து சுயம்பு அவங்களா கிரியேட் ஆகி வந்திருப்பாங்க. அவங்க எப்பவுமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. அதே மாதிரிதான் ராமதாஸ் ஐயாவும் பயங்கர ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி. அந்த டிரான்சிஷனுங்கும் போது சின்ன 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 சலசலப்புகள் கண்டிப்பா இருக்கும். ஆனா இதுல என்ன நம்ம பார்க்கணும்னா ரெண்டு பேர்த்துக்குமே அவங்களோட லைன் தெரியும், எதை தாண்டி போகக்கூடாது அப்படின்ட்டு. நீங்க அன்புமணி அண்ணா எடுத்துக்கோங்க, அவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டத்துல பேசும்போதும் பாத்தீங்கன்னா ஐயாவோட வழிகாட்டுதல்ல, ஐயானாலதான் நம்ம இவ்வளவு வந்திருக்கிறோம், ஐயாவோட வழிகாட்டுதல் தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இந்த மாநாடோட சக்சஸுக்கு, இந்த மாநாடோட வெற்றிக்கு வந்து ஐயா தான் முழு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னதான் இருந்தாலும் ஐயா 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 தான் பேசுவார். முதல்ல ஐயாக்கு பேசித்தான் அதுக்கப்புறம் அடுத்த இதே பேசுவார். சோ அவருக்கு அவரோட லைன் தெரியும். அதே மாதிரி நீங்க ராமதாஸ் ஐயா எடுத்துக்கோங்க, பாத்தீங்கன்னா இந்த இப்ப கூட்டத்துக்கு கூட அந்த நியூஸ் சேனல்லாம் நான் பார்க்கும்போது கூட என்ன சொல்றாங்கன்னா, அன்புமணி அண்ணாக்கும் அழைப்பு நாங்க கொடுத்துருக்கோம், அவர் வரலாம் வராம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு லைன் தெரியும். இதை ரெண்டு பேரும் மீறி வந்துடவே மாட்டாங்க. திமுகல இப்ப இடி ரைடெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அந்த இடி ரைடெல்லாம் வந்து எந்த ஊடகமும் பேசவே பேசாது. திமுகவோட க்ளோஸ் ஃபேமிலிக்கு இடி ரைடெல்லாம் போயிட்டு இருக்குது. அதை பத்தி மறைக்கிறதுக்காக இந்த விஷயத்த பெருசா அப்படியே வந்து பேசி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த விஷயத்துல ஒண்ணுமே கிடையாது. ஊடகங்கள் வந்து விரும்பலாம், ஓ இப்படி நடந்துருமோ, தனி கட்சி ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படி. அதெல்லாம் வந்து இந்த திமுகல பல பிரச்சனைகள் இப்ப போயிட்டு இருக்கு. அதை மறைக்கிறதுக்கு மறைக்கிறதுக்கு வேணா இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் பேசிடலாம். இல்ல இந்த பிரச்சனையை பத்தி பேசினா எங்க இவங்களோட சக்சஸ் ஸ்டோரி, இந்த மாநாட்டோட சக்சஸை வந்து மறைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக பல பேர் பல விஷயங்களை தூண்டி வருதான். ஆனா ஆக்சுவலா கட்சியில பாத்தீங்கன்னா இந்த சலசலப்பெல்லாம் வந்து இந்த டிரான்சிஷன்ல ரொம்ப யதார்த்தம். நான் சொல்றேன், இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துல எல்லாம் சரியாயிரும். அண்டர் அன்புமணி அண்ணா இன்னும் ஃபைவ் ஃபோல்ட்ஸ் வளரப்போகுது. ஏன்னா மற்ற சமுதாயத்துக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து வரப்போகுது. நானே மற்ற சமுதாயத்துக்காரன் தான், என்னை என்னை எப்படி வளர்த்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால ஃபைவ் டைம்ஸ் ஆச்சு பெருசாக போகுதுங்க.
கூட்டணிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பேசும் பொருளா எப்பயுமே இருக்கும். இப்பயும் மாறி இருக்கு. அந்த கூட்டணி அப்படிங்கிறது வந்து தவெகவோட அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க அந்த விமர்சனத்தை?
பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. அதுல உங்க எல்லாத்துக்குமே தெரியும் மோஸ்ட் வாண்டட் பார்ட்டி வந்து பாமக. தவெக தளபதி விஜய் கூட பாத்தீங்க அப்படின்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் நாங்க பாமக சேர்றோம் அப்படின்னா சீமான் அண்ணா வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது ஒரு தமிழர் கூட்டணி கூட ஃப்ரேம் ஆகலாம். இப்படி எல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் பேசப்படுது. ஓகேங்களா? அதே மாதிரி விஜய் கட்சி வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணி சேர்ந்துருச்சு அப்படின்னா திமுக வந்து பலம் குறையுதுன்னா அதுக்கும் வந்து பாமக வேணும். ஸோ மோஸ்ட் வாண்டட் பார்ட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பாமக சொல்லலாம். இன்னைக்கு நீங்க பேப்பர் எடுத்து பாருங்க, தவெகவும் காங்கிரஸும் வந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி நடந்துச்சுன்னாலும் பாமகவுக்கு வந்து அந்த கூட்டணியில வந்து பாமக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கலாம். ஸோ அதனால வந்து மோஸ்ட் வாண்டட் பார்ட்டியா இப்ப வந்து பாமக இருக்கு. பாமகவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் என்னன்னா வட மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப சில பார்ட்டிகள் வந்து எட்டு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் வந்து வச்சிருப்பாங்க. அது வந்து பரவலா வச்சிருப்பாங்க தமிழ்நாட்டுல. ஆனா பாமக வந்து தனியாவே நின்று ஜெயிக்கக்கூடிய சில தொகுதிகள்லாம் இருக்கு. வட மாவட்டங்கள்ல நாங்க வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்கும். ஸோ அது வந்து எந்த கூட்டணிக்கு போனாலுமே ஒரு ஆடட் அட்வான்டேஜா போய் சேரும். அந்த இடத்துல இவங்க பலம் பொருந்தியவங்களா இருக்கலாங்க. இதனால வந்து நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாகும் அப்படிங்கிறது.
முன்னாடி நீங்க அமைச்ச கூட்டணி அப்படிங்கிறது இல்ல நீங்க இருந்த கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு வெற்றிக்கான அணியா இருந்தது இல்ல தானே?
இப்ப கட்சி ஆரம்பிச்சோமோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமே பாமக எந்த கூட்டணியில இருக்கோ கூட்டணி தான் வெற்றி கூட்டணி அப்படின்னு பேசப்பட்டது. ஓகேங்களா? இப்போ ஒரு லாஸ்ட் த்ரீ டைம்ஸா பாத்தீங்கன்னா நாங்க வந்து we have taken சில டெசிஷன்ஸ் வந்து எடுத்திருக்கோம். அது வந்து எங்களையே நாங்க வந்து ட்ரையலுக்கு இது பண்ணி இது எங்களுக்கு வந்து இது எங்களுக்கு நல்லது செய்தா, கட்சி வளர்க்க முடியுதா அப்படிங்கிறதெல்லாம் நாங்க நிறைய பார்த்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல பாத்தீங்கன்னா நாங்க வந்து தனியா நின்று மாற்று முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிற ஒரு கோஷத்தை வச்சு நாங்க வந்து இது பண்ணோம். அது மாதிரி நாங்க வந்து நிறைய ட்ரையல் அண்ட் ரன் வந்து பார்த்துருக்குறோம். அப்புறம் வந்து சில விஷயங்கள் வந்து இந்த கட்சி எங்களுக்கு கண்டிப்பா வேணாம், இது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை அப்படிங்கறதுக்காக சில முடிவுகள் எடுத்திருக்கிறோம்.
தமிழ்நாட்டுக்கு இந்த கட்சி தேவையில்லைன்ற ஒரு வார்த்தையும் சொன்னீங்க. இப்போ வந்து இதுவும் சொல்றீங்க. சோ அதை நீங்க என்ன மீன் பண்றீங்க?
வந்து இடஒதுக்கீடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடஒதுக்கீடுன்னா அப்ப வந்து நீங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுத்து சாதி வாரியா வந்து கணக்கெடுப்பு எடுக்கணும். அது நான் எடுக்கவே மாட்டேன்ட்டு நிக்கிற திமுக வந்து ஆகாது. இதனால பல மாவட்டங்கள் வந்து வளர்ச்சியே அடையாம இருக்குது. இது எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றோம். இவங்கெல்லாம் வேணான்ட்டு நாங்க நினைக்கிறோம். இவங்க உறுதியா வந்து சமூக நீதி கொடுக்க மாட்டாங்க, நம்ம மக்களுக்கு வந்து அது கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக அவங்க வேணான்னு சொல்லிட்டு சில டெசிஷன் நாங்க எடுக்கிறோம்.
ஓகே. மூணு தேர்தல்கள்ல நீங்க கூட்டணி வந்து திமுகவோட வைக்கலையே, நீங்க தோல்வியை இது பண்றதுக்கு அப்ப அந்த
அதுதான் திமுக கூட வைக்காததுக்கு தான் காரணம் சொல்றேங்க. வேணா, இவங்க சமூக நீதிக்கு எதிராக நிக்கிறாங்க.
இல்ல வைக்காதது இல்ல வைக்காததுனால இல்ல நீங்க வைக்காததுனால உங்களுக்கு வெற்றிங்கிறது வந்து இல்ல, அந்த கூட்டணியில இல்லாதனால இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா? இப்ப நீங்க வந்து அதுதான் பிரச்சனை அப்படின்னா நீங்க வந்து பாஜகவோட அதிமுகவோட கூட்டணியில இருந்தது.
அதுதாங்க. அது இல்ல பலமுறை பலமுறை இதுக்கு அண்ணா பதில் சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து தேர்தல் வாக்கு வரும் அப்படிங்கிறதுக்காக நாங்க வந்து வேலை செய்யறது இல்ல, மக்களை நலன் சார்ந்து நாங்க வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை வந்து ஐயா கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து மதுவிலக்கை பத்தி நீங்க பேசாதீங்க, பேசாம இருந்தா நமக்கு வந்து வாக்குகள் இன்னும் ஜாஸ்தியா வரும் அப்படின்ட்டு. ஆனா கொள்கை பிடிப்பு இருக்கிறதுனால ஐயா தெல்ல சொல்லி தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு, கண்டிப்பா மதுவிலக்கை பத்தி பேசுவோம், இது இருக்கக்கூடாது, இதனால பல பெண்கள் வந்து விதவையா இருக்கிறாங்க, அதிக விதவைகள் இருக்கிற ஆஹ் மாநிலமா வந்து தமிழ்நாடு இருக்கு, இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் கண்டிப்பா அதை பத்தி பேசுவேன், எனக்கு வாக்கு வரலினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பேசுறேன். சோ இன்னைக்கும் அதே ஸ்டாண்டு தான். நாங்க வந்து எங்களோட கொள்கையில மிக முக்கியமான கொள்கை வந்து சமூக நீதி மக்களுக்கு கிடைக்கணும், அதுக்கு யார் எதிராக இருக்காங்களோ அவங்க கூட கூட்டணி போக மாட்டோம் அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கிறோம்.
ஓகே.
கூட்டணியோட விஷயங்கள் பத்தி முடிவு எடுக்கிறது வந்து ஐயாவும் அண்ணாவும் தான் முடிவு எடுப்பாங்க. பட் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒர்க் என்னவோ அது நாங்க செய்வோம், அவங்க வந்து முடிவு எடுப்பாங்க. பட் மோஸ்ட் வாண்டட் பார்ட்டியா பாமக இருக்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை.